கற்பனைக்கு எட்டாத
இருவருமான தேசபந்து அருட்கலாநிதி யா ரமேஷ் அவர்கள்.
கலாமன்றத்திற்கு ஒரு பெரிய பாக்கியமாகவும் பெரிய கொடையாகவும்.
மலரும் தமிழகமே மறந்து விடாதே என்று சொல்லி ஒரு கட்டுரையை எழுதி.
ஒரு ஆதரவை ஃபாதர் அவர்கள் வாங்கியிருந்தார்கள் என்பது
நிர்வாகச் சுமைகளை அவர் தன் தோள் மேல் தாங்கிக் கொண்டு தன்
எழுதப்பட்டிருக்கின்ற கட்டுரைகளுக்கும் இடையில் ஒரு இடைத்தொடர்பு இருக்கிறது.
கலைக்காக தன் வாழ்வை அர்ப்பணித்து கலைக்கூடங்களை நிறுவி.
வாய்ந்தவரால் எழுதப்பட்டிருக்கிறது. இதுதான் அதனுடைய பெருமதி என்று அவர் சொன்னார்.
கற்பனைக்கு எட்டாத கவினமுதே உந்தன் பொற்பதத்தை போற்றுகின்றேன் இறை முதலே. கற்பனைக்கு எட்டாத கவினமுதே உந்தன் பொற்பதத்தை போற்றுகின்றேன் இறை முதலே. இறை முதலே, இறை முதலே.
நூல் வெளியீட்டு விழாவில் முதல் பிரதியை பெற்றுக்கொள்ள வருகை தந்திருக்கின்ற உலகளாவிய அமலமரி தியாகிகள் சபையின் நீதி சமாதான ஆணைக்குழுவின் ஆசிய ஓசானியா பிராந்தியத்தின் இணைப்பாளரும் சமாதானத்துக்கும் நல்லிணக்கத்துக்குமான பணியத்தினுடைய பணிப்பாளரும் அமலமரி தியாகிகள் சபையின் மாகாண முதல்வரின் ஆலோசகரும் இன்றைய நூல் வெளியீட்டிலே அந்த நூலை எழுதிய எங்களுடைய அருட்கலாநிதி நீ மரியசேவியர் அடிகளாருடைய அன்புக்கு பாத்திரமாயிருக்கின்றவருமான தேசபந்து அருட்கலாநிதி யா ரமேஷ் அவர்களையும் அடிகளார் அவர்களையும் அன்போடு வரவேற்றுக் கொள்கிறேன். தொடர்ந்து மேலும் இந்த நிகழ்விலே நூல் பெறுவதற்காக, சிறப்பு பிரதிகளை பெறுவதற்காக வருகை தந்திருக்கின்றவர்களையும் மற்றும் குருக்களையும் துறவிகளையும் மற்றும் கலாநிதிகள், பல்கலைக்கழக மாணவர்கள், கலைஞர்கள், ஆசிரியர்கள், திருமறை கலாமன்ற உறவுகள் மற்றும் உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்றுக் கொண்டு விடைபெறுகின்றேன்.
இந்த நிகழ்விற்கு எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கின்ற அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், அரங்க ஆர்வலர்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். இந்த அரங்க வலைகள் திருமறை கலாமன்றத்தினுடைய கலைமுகம் இதழிலே வெளிவந்தது எங்கள் எல்லோருக்கும் தெரியும். அந்த காலப்பகுதிகளிலே இந்த கலைமுகத்தினுடைய வளர்ச்சியிலே இந்த அரங்க வலைகள் கட்டுரையும் ஒரு கட்டத்திலே முக்கியமான இடத்தை பெற்றிருந்தது. இதற்கு அப்பாலே நான் இந்த அரங்க வலைகளை எழுதிய மரிய சேவியர் அடிகள் நடந்து வந்த சில அரங்கியல் அனுபவச் சுவடுகளை நினைவுபடுத்த விரும்புகிறேன். மரிய சேவியர் அடிகள் ஒரு கிராமத்திலே பிறந்தவர், உங்களுக்கு தெரியும். இளவாலையை தன்னுடைய பிறப்பிடமாக கொண்டவர். அவருடைய கிராமம் நாட்டுக்கூத்திலே பிரபல்யம் பெற்றிருந்த ஒரு கிராமம். அவருடைய சிறிய தந்தையர்கள், மாமன்மார் எல்லோருமே கூத்திலே பெரிய அண்ணாவிமார்களாக இருந்தார்கள். இவருடைய மூத்த தமையனாகிய அருளானந்தம் கூட அண்ணாவியாராக கூத்து பழக்கி கொண்டிருந்தவர். இவர் செமினரிக்கு வரப்போகிற நேரத்தில் இவர் அந்த அவருடைய மீட்டம்மா கோவிலிலே இவரும் பாடல் குழாமிலே ஒரு ஆளாக இருந்தவர். அப்போ அவர்கள் அடிக்கடி கூத்துக்களிலே சிறிய பாத்திரங்களை ஏற்று நடித்தவர். ஆனால் இவர் செமினரிக்கு வரப்போகிறார் என்பதற்காகவே அவர்களுடைய ஒரு பாரம்பரியமான படைவெட்டு என்ற அந்த யாகப்பு கூத்தை, யாகப்பர் கூத்தினை தயாரித்து இவரை அந்த அரசனாக நடிக்க வைத்து அந்த இடத்திலே பெருமைப்படுத்தினார்கள் என்று தன்னுடைய அனுபவத்திலே அவர் பதிவு செய்கிறார். எனவே அந்த கூத்து கிராமத்திலே பிறந்து வளர்ந்து கூத்தை நடித்த அனுபவங்களோடு அவர் செமினரிக்கு வந்து தன்னுடைய கற்றல் பணியை ஆரம்பித்தாலும் அவர் ஒரு வினைத்திறன் மிக்க மாணவனாக அவர் எங்களுக்கு தெரியும். பல வகுப்புகள், 3 வகுப்புகள் அவர் கற்கவில்லை. டபுள் ப்ரொமோஷன்ஸ்கள் பெற்று குறைந்த வயதிலேயே மேலே வந்த ஒருவர். கல்வியை மட்டுமல்ல, அவர் கலையிலும் இங்கே செமினரியிலே வேகமாக இந்த பியானோ வாத்தியத்தை கற்று அந்த பாடல் குழாமுக்கு அவர்தான் பியானோ வாசித்தவராக இருந்தார். அப்போ அவருடைய கலை செயற்பாடுகள் பாலப்பருவத்திலே இருந்தே இருந்திருக்கிறது. அவர் இளவாலை ரோக்கா வித்தியாலயத்திலேயும் நடித்திருக்கிறார். அப்போ அந்த கலை ஊற்று அவருடைய கிராமத்திலே இருந்து வந்தாலும் பின்னர் அவர் அறிவு சார்ந்து தந்த கல்வி இறையியல் சார்ந்த பயிற்சிகளோடு இருந்தாலும் ஒரு பக்கமாக இந்த கலை இலக்கியம் இவற்றோடு நெருங்கின தொடர்பை கொண்டவராக இருந்தார். அப்போ அந்த காலகட்டத்திலே தான் அவருடைய 15 வயதிலே மலரும் தமிழகமே மறந்து விடாதே என்று சொல்லி ஒரு கட்டுரையை எழுதினார். அப்போது நான் நினைக்கிறேன் அந்த தமிழகத்துக்கு அந்த பெயர் வந்த காலம் என்று நினைக்கிறேன். அந்த கட்டுரையை அப்போது கொழும்புத்துறை ஆசிரியர் பயிற்சி கலாசாலையினுடைய மலரிலே தியோப்பிள்ளை அவர் பின்னர் ஆண்டகை அவர்கள் வெளியிட்டு இவரை உற்சாகப்படுத்தியது மட்டுமல்ல, நீ தொடர்ந்து எழுது என்று தட்டி கொடுத்தார். அப்ப அதிலிருந்து எழுத்துத்துறையும் இந்த கலைத்துறையும் அவரோடு இணைந்து பயணித்தன. பின்னர் இங்கே முடிஞ்ச அம்பிட்டியா செமினரில் இருந்த காலத்திலும் அவர் செமினரி மாணவர்களுக்கு நாடகம் பழக்கியிருக்கிறார், தான் நடித்திருக்கிறார். பின்னர் அவர் ரோமாபுரியிலே தன்னுடைய குருத்துவ இறையியல் கற்கை நெறிகளை தொடர்ந்த காலகட்டத்திலே அங்கு பல்வேறு செயல்பாடுகளை அங்கே ஆற்றியிருக்கிறார். அதிலே நாடகம் ஒன்று. ஆனால் நாடகத்தை தான் ஒரு முக்கியமான கருவியாக கருத வேண்டும் என்று அவர் என்றைக்கும் நினைத்தவர் அல்ல. அவர் பிறகு குருவாக, உங்களுக்கு தெரியும், 22.5 வயசிலே குருவாகிவிட்டார். 23 வயசிலே இங்கே வந்து பத்திரிசியார் கல்லூரியிலே அவர் பகுதி தலைவராக பணியாற்றிய போதே அவருக்கான ஒரு பணி கொடுக்கப்பட்டது. அப்போ இருந்த ஒரு இத்தாலிய திரைப்படத்தை மொழிமாற்றம் செய்து ஒலிப்பதிவு செய்கிற பணி. ஆகவே அங்கிருந்த அந்த உயர்தர மாணவர்களை கொண்டு அந்த பணியை மிகச் சிறப்பாக அவர் செய்ததால் அது அந்த நேரத்திலே இவர் கலைக்குரிய ஆள் என்ற ஒரு மதிப்பீட்டை இவருக்கு அது கொடுத்தது. பின்னர் அவர் உரும்பிராய்க்கு போயிருந்த போதுதான், உரும்பிராயிலே சாரி மன்னாருக்கு போயிருந்த போதுதான் மன்னாரிலே அந்த இளையோர்கள் கோவிலோடு இணைஞ்சு கொள்வதிலே பல்வேறு சிக்கல்கள் இருந்த போதுதான் அவர் அங்கு விளையாட்டுத்துறையையும் ஆரம்பித்து வைத்து பிறகு நாடகத்தையும் உயிர் கொடுத்த உத்தமர்கள் என்ற ஒரு நாடகத்தையும் எழுதி பழக்கத் தொடங்க இளையோர்கள் அவரோடு சேர்ந்து கொண்டார்கள். எனவே அவர் அந்த இடத்து தேவைக்கேற்ற வகையிலே கலையை ஒரு கருவியாக பயன்படுத்த தொடங்க அது வெற்றி பெறுவதை கண்டபோதுதான் அவர் அது தன்னுடைய ஒரு கருவியாக அதை பயன்படுத்தி கொண்டு பயணிக்க தொடங்கினார். அப்போ முதல் முதலாக மனிதர்கள் நடிக்கின்ற திருப்பாடுகளின் காட்சியை மன்னார் பிராந்தியத்திலே அவர்தான் அங்கே 64ஆம் ஆண்டு மேடையேற்றினார். அது ஒரு முக்கியமான வரலாற்று அம்சமாக இருக்கிறது. அதுக்கு பின்னர் அவர் நாரந்தனையிலே பங்கு தந்தையாக இருந்தபோது அங்கு பல்வேறு சாதிய பிரச்சனைகள் இருந்தன. முரண்பாடுகள் வந்து கோயிலிலே சிக்கல்கள் எல்லாம் இருந்த காலத்திலே எல்லா சாதி குடும்பத்தைச் சேர்ந்த இளையோர்களையும் புங்குடுதீவு கொண்டு சென்று ஞானொடுக்கம் என்ற பெயரிலே ஒரு பட்டறையை நடாத்தி அவர்களுக்கென்று ஒரு அடிப்படையான நாடகத்தையும் ஆரம்பித்து வைத்து ஒரே இலையில் சாப்பிட வைத்தேன் என்று சொல்லுவார். அப்போ அந்த நாடக செயல்பாட்டு ஊடாக சமூகத்தை ஒன்றுபடுத்துகிற பணியை அவர் செய்தார். அது அமைதியின் அண்ணல் என்ற பெயரிலே நாரந்தனையிலே அது மழை காரணமாக கொஞ்சம் பின்னுக்கு போய் 65ஆம் ஆண்டு தை மாதத்திலே மேடையேறியது. அந்த துண்டு பிரசுரம் எங்களிடம் இருக்கிறது. அதிலே தான் அது 65ஆம் ஆண்டு என்ற தேதியிடப்பட்டது. ஆகவே அதில் இருந்து தான் திருமறை கலாமன்றத்தினுடைய ஆரம்பம் என்ற அந்த திகதியை நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். 1965 ஆரம்பிக்கப்பட்டது. 64 என்று சொல்வது அது ஆரம்பித்தது பின்னர் அவர் உரும்பிராய்க்கு செல்லுகிறார். உரும்பிராயிலே அவர் 65 கடைசியிலே இருந்து பின்னர் 70 வரைக்குமே உரும்பிராயிலே இருக்கிறார். அப்போ அந்த கலைப்பணி விரிவடைந்ததும் அது ஒரு கலை குழுமமாக மாற்றமடைந்ததும் உரும்பிராயிலே. உரும்பிராயிலே திருப்பாடுகளின் நாடகங்கள் மட்டுமல்ல, பல்வேறு மறைபொருள் நாடகங்களும். அப்போது அவர் இலங்கை வானொலியிலே கிறிஸ்தவ நிகழ்ச்சிக்கும் ஒரு பொறுப்பாளராக இருந்ததினாலே பல வானொலி நாடகங்களை அவர் எழுதுவதற்கான தேவை ஏற்பட்டது. எனவே அப்படித்தான் அவருடைய அந்த அரங்க பணிகள் ஆரம்பித்து திருப்பாடுகளின் காட்சியை ஒரு தனித்துவமான மரபாக தமிழிலே புதிது புதிதாக எழுதத் தொடங்கினார். வெவ்வேறு பாடுபொருளிலே கல்வாரியில் மன்னாரிலே போட்ட திருப்பாடலின் காட்சி வெறும் திருப்பாடுகளின் காட்சி என்றே போடப்பட்டது. உரும்பிராயிலே போடப்பட்ட போது கல்வாரியில் கடவுள், அப்போ கடவுளை உலகத்தை படைத்த கடவுளே கல்வாரி மலையிலே பலியானார் என்ற ஒரு செய்தியை சொன்னார். அப்போ அதிலே பாடுபொருள் அதுவாக இருந்தது. பின்னர் அன்பில் மலர்ந்த அமரகாவியம் இறைவனுடைய அன்பை வெளிப்படுத்துகின்ற ஒரு ஆக எழுதினார். இப்படி அதிகமான பாடுகளின் நாடகங்கள் அவராலே எழுதப்பட்டிருக்கின்றன. புதிய புதிய சிந்தனைகளோடும் நாடகங்கள் பலவற்றை படைத்தார். அதில் முக்கியமானது அவர் 68ஆம் ஆண்டு அவர் எழுதிய களங்கம் நாடகம். அதை நாங்கள் இங்கே போட்டோம். அது ஒரு அங்கு அப்போதான் முதன் முதலாக அந்த ஊமத்தை
மேற்புலத்தில் நிலவிய நவ வேட்கைவாத மற்றும் மாற்றரங்குகள் பற்றிய கட்டுரைகளின் தொகுப்பு நூல் வடிவில் இன்றைய நாளிலே எங்களுடைய கைகளிலே தவழ இருக்கிறது. அருட்தந்தை மரிய சேவியர் அடிகளாருடைய ஆசைகளிலே ஒன்று, தன்னுடைய இந்த கட்டுரைகள் எல்லாம் நூலாக்கம் பெற்று எல்லோருடைய கரங்களிலும் தவழ வேண்டும். இந்த கட்டுரைகள் 94 இருந்து 99ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே கலைமுகத்திலே அருட்தந்தை எழுதிய கட்டுரைகளாக வெளிவந்திருந்தவை. அந்த கட்டுரைகளை தொகுத்து இந்த காலத்தினுடைய தேவைக்கேற்ற விதமாக இந்த கட்டுரைகளை நூலாக்கம் செய்ய வேண்டும் என்று சொல்லி கடந்த 10 வருடங்களுக்கு முன்பாக அருட்தந்தை அவர்கள் முயற்சி செய்திருந்தார். அதற்கு அந்த முயற்சியை நடைமுறைப்படுத்த எங்களுடைய இயக்குனர், பிரதி இயக்குனர் திரு ஜோன்சன் ராஜ்குமார் மற்றும் கலைமுக ஆசிரியர் திரு சில்மன் எமில் அவர்கள் முயன்றிருந்தார்கள். இருந்தாலும் எனக்கு தெரியும், இடையில் ஒரு கவை கூப்பிட்டு ஃபாதர் பேசினது. அவர் சொல்லுகிற போது என்ன விடயத்தை சொன்னார் என்று சொன்னால், நான் இருக்க மட்டும் நீங்கள் இந்த புத்தகத்தை வெளியிட மாட்டேன். அது நிஜமாகி அவர் இல்லாத போதுதான் இந்த நூல் எங்களுடைய கைகளிலே கிடைக்க பெறுகிறது. அதுவும் ஒரு வகையில் நல்லதுதான். என்று நாங்கள் இந்த வைர விழா ஆண்டை நாங்கள் கடந்த 3ஆம் தேதி ஆரம்பித்திருந்தோம். இந்த வைர விழா ஆண்டிலே ஒரு சிறப்பான ஒரு அம்சமாக இந்த நூல் வெளிவருவது திருமறை கலாமன்றத்திற்கு ஒரு பெரிய பாக்கியமாகவும் பெரிய கொடையாகவும் அமைந்திருக்கிறது. அமர அருட்தந்தை மரிய சேவியர் அடிகளாரை பற்றி உங்களுக்கு நன்றாக தெரியும். அவர் ஒரு அரங்க மாணவன் அல்ல, அல்லது நாடகத்தை பயின்றவர் அல்ல. ஆனால் இந்த சிறு பராயத்திலிருந்தே நாடகத்துறையிலே ஈடுபாடு கொண்டவர்.
குருவாக வந்த பிற்பாடு நாடகத்துறையை ஒரு தளமாக வைத்துக்கொண்டு தன்னுடைய இறை பணியை ஆற்ற முயற்சி கண்டவர். அதில் வெற்றி பெற்று அவருடைய அடையாளமாகத்தான் திருமறை கலாமன்றம் யாழ்ப்பாணத்தில் மட்டுமல்ல எல்லா மாவட்டங்களிலும், மாவட்டங்கள் இலங்கை நாடு கடந்து புலம்பெயர் தேசங்களிலும் அதற்குரிய கிளை அமைத்து தற்பொழுதும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அவருடைய மறைவுக்கு பின்னும் தொடர்ச்சியாக இந்த மன்றம் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதற்குரிய அடிப்படை காரணம் அவருடைய நோக்கம். அவர் என்னத்திற்காக அதை உருவாக்கினாரோ கடவுளுடைய ஆசியினாலே அந்த நிறுவனம் இன்றும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அவருடைய அவா முயற்சி, அவர் நாடகத்துறையை தன்னுடைய வாழ்வாக்கி நாடகத்துறைக்கென்று சொல்லி பலவிதமான விடயங்கள் எங்களுக்கு செய்து தந்திருக்கிறார். அவருடைய வரலாற்றை நாங்கள் வாசித்து பார்த்தால் தெரியும், 50க்கும் மேற்பட்ட நாடகங்களை அவர் எழுத்துரு வடிவிலே கொண்டு வந்திருக்கிறார். 50க்கும் மேற்பட்ட நாடகங்களை எழுதியிருக்கிறார். 60க்கும் மேற்பட்ட தான் எழுதிய நாடகங்களை நெறியாள்கை செய்திருக்கிறார். அத்தோடு அவர் தன்னுடைய இந்த திருப்பாடுகளின் காட்சிக்கு இன்னும் ஒரு தளத்தை உருவாக்கி நவீன முறையிலே இன்னும் ஒரு தளத்திற்கு இந்த திருப்பாடுகளின் ஆற்றுகையை அழைத்து இட்டுச் செல்லுகிற பணியிலே அருட்தந்தையினுடைய அந்த முயற்சி மிக முக்கியமான ஒரு இடத்தை பெற்றிருக்கிறது.
இந்த சூழலை கட்டமைத்த பின்னணியிலே வணக்கய்யா அமரர் மரியசேவியர் அவர்களுக்கும் நியாயமான பங்கு உண்டு. எங்களை ஒரு சமூகமாக கட்டமைத்த பணியிலே கலை இலக்கியங்களோடு அவர் ஒரு தனிமனிதனாக இருந்து 12 வயதிலேயே ஒரு சமய ஆளுமைக்குள்ளே அவர் வந்து சேர்கிறார். 12 வயதிலே இந்த மார்ட்டின் செமினரிலே அவர் தொடங்கிய அந்த பணி பின்னர் கண்டி எம்பிடிஆர் இருக்கக்கூடிய தேசிய செமினரியிலே, நேஷனல் செமினரியிலே அவருடைய செயல்பாடு தொடர்கின்றது. அந்த சமய பணி என்கின்ற விடயம் தேடலோடு கூடிய பணியாக அது அமைகின்றது. அந்த சமய ஆளுமை ஒரு சமூக ஆளுமையாக மலர்கின்ற பொழுது, அதுவும் கலை இலக்கியங்களை இணைத்த ஒரு சமூக ஆளுமையாக அமைகின்ற பொழுதுதான் நாங்களும் அங்கே சேர்ந்து கொள்கின்றோம். நாங்கள் விமர்சனங்களை வைத்திருக்கலாம், அந்த விமர்சனங்களோடு சேர்ந்து கொண்டாடி கொண்டு வருகின்றோம் என்பதையும் இங்கே முக்கியமாக கவனிக்க வேண்டும். சந்தியில் நின்று கதைத்து விட்டு போகின்ற விமர்சனம் அல்ல அது. அந்த விமர்சனத்தை மிகவும் சிறப்பாக ஊக்குவித்தார் சொல்ல வேண்டும். நான் மல்லிகையில் எனக்கு மறந்து போய்விட்டது, யோன்சன் சொன்ன பொழுது தான் அந்த ஞாபகம் வந்தது. மல்லிகையில் கூட அந்த ஞானசுதந்திரை பற்றி சொன்ன விடயம் இந்த மண்டபத்தில் நான் நினைக்கிறேன், அந்த மேடையேற்றிய அந்த மண்டபத்திலேயே நடந்த விமர்சன கூட்டத்திலே நான் அதை பற்றி சொல்லியிருக்கின்றேன். பின்னர் மல்லிகையில் எழுதின கட்டுரையிலே அதை பற்றி குறிப்பிட்டிருக்கின்றேன். ஆனால் இது ஒரு மிக சிரமமான ஒரு ஆரோக்கியமான விஷயம். நான் நினைக்கிறேன், எங்களுடைய விமர்சனத்துக்கு முற்றுமுழுதான ஒரு ஆதரவை, எதிர்மறையோ நேர்மறையோ ஒரு ஆதரவை பாதரர்கள் வழங்கியிருந்தார்கள் என்பது மறக்க முடியாத ஒரு உண்மை. அது தொடர்ச்சியாக வவுனியாவில் நடைபெற்ற இன்னொரு நாடகம், அது ஒரு மௌன நாடகம் என்று நம்புகின்றேன்.
யுத்தத்துக்கு அடுத்த போல வந்த அந்த நாடகம், அந்த நாடகத்திலே இருக்கக்கூடிய சில விமர்சனங்கள் என்னுடைய பார்வைக்கு அப்படிப்பட்டது. ஃபாதர் அவர்கள் இன்னொரு காரணத்தில் அதை செய்திருக்கலாம். அந்த பிரச்சனையை உடனடியாகவே நான் மேடையிலே கதைத்தேன். ஃபாதரோடு அது முரண்பட்டு கொண்டேன் என்பதும் உண்மைதான். ஆனாலும் ஃபாதர் அவர்கள் அதை நேர்மறையாக எடுத்துக்கொண்டு பின்னாளிலே நான் யாழ்ப்பாணத்துக்கு வந்து பணியாற்றுகின்ற காலத்திலே ஆங்கிலத்துறையிலே எங்களுடைய மாணவர்களை இணைத்து இங்கே ஒரு ஆங்கில ஃபோரம், இங்கிலீஷ் ஃபோரம் நடத்துகின்ற பொழுது மிக அருமையாக எங்களை அணைத்துக் கொண்டார், இணைத்துக் கொண்டார். மற்ற பெரியவர்கள் எல்லா வணக்கத்துக்குரிய பிதாக்களுக்கும் அறிமுகப்படுத்தி பெருமைப்பட்டுக் கொண்டார். அந்த சிறப்பை எடுத்து சொல்லாமல் இருக்க முடியாது. அவர் பின்னர் 1962 அவர் இந்த பிரீஸ்டுக்குரிய ஆர்டினேஷனை பெற்று பின்னர் பங்கு தந்தையாக இருந்த மன்னார், புங்குடுதீவு, உரும்பிராய், அச்சுவேலி, நாரந்தனை, குருநகர் இப்படியாக அவருடைய பயணம் தொடர்கின்றது. அந்த தொடர்ச்சியான பயணத்திலே இங்கே ஜோன்சன் குறிப்பிட்டது போல இந்த திருப்பாடலின் காட்சியோடு அவருடைய கைவண்ணம் கலைவண்ணம் துலங்க வழிகிட்டுகின்றது. இடையிலே சில சிறிய காலங்கள் சென்ட் மேரிஸ் காலேஜிலே மிடில் கிளாஸுக்கான அதிபராகவும் பாதுகாவலனுக்குரிய அசிஸ்டன்ட் எடிட்டராகவும் அவர் இருந்ததை நாங்கள் இங்கே குறிப்பிட்டு பார்க்க வேண்டும். இது.
உங்கள் அனைவருக்கும் எனது இனிய மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் வெளியீட்டுரையில் கூற வந்த பல விடயங்களை ஏற்கனவே தலைமை உரையில் எங்களுடைய இன்றைய நிகழ்வின் தலைவர் அவர்கள் கூறிவிட்டார். அது தவிர்க்க முடியாத ஒரு நிலை. ஒரே அமைப்புக்குள் இருந்து ஒரே வேலையுடன் சம்பந்தப்பட்டவர்கள் உரையாற்றும் போது சில தவிர்க்க முடியாத வகையில் சில உரைகள் இரண்டாக கலந்து விடுகின்றன. அவை அந்த சில விடயங்களை நான் கூற நினைத்த சில விடயங்களை ஏற்கனவே வந்துவிட்டால் தவிர்க்க நினைக்கின்றேன். ஆனால் அப்படி இருந்தும் மீறி வந்தால் அதை அவை பொறுத்தருள வேண்டும் என்று சொல்லி வேண்டிக் கொள்கின்றேன். இன்றைக்கு 30 வருடங்களுக்கு முன்பு 1994ஆம் ஆண்டு காலப்பகுதி என்று நினைக்கின்றேன். நான் திருமறை கலாமன்றத்துக்குள் அடியெடுத்து வைத்த அதே ஆண்டில் தான் இந்த கலைமுகம் இதழில் 11வது இதழில் முதலாவது அரங்க வலைகள் தொடரினை எங்களுடைய இயக்குனர் மரியசேவியர் அடிகளார் ஆரம்பித்திருந்தார். அப்போது அன்றைய காலம் எமது அரங்கப்புலமும் மிகவும் உற்சாகத்துடனும் புத்துயிர்ப்புடனும் செயல்பட்டு கொண்டிருந்த ஒரு காலம். யாழ்ப்பாணத்தின் பல பகுதிகளிலும் பல்வேறு விதமான நாடக முயற்சிகள் நடைபெற்று கொண்டிருந்தன. அவை அனைத்தையும் நாங்கள் சென்று பார்ப்பதும் அது தொடர்பாக கலந்துரையாடுற காலங்களெல்லாம் அந்த காலத்தில் மிகவும் சிறப்பாக நடந்து கொண்டிருந்தன. இன்று நடக்கின்றன அன்று போல் இருக்கின்றன என்று எனக்கு தெரியவில்லை. அதேபோல் அதே காலப்பகுதியில் எங்களுடைய மன்றத்துக்குள்ளிலும் இந்த ஒரு தேடலும் விழிப்புணர்வு மிக்க ஒரு இளைஞர் அணி இணைந்து கொண்டிருந்தது. அப்போ நாங்கள் அனைவரும் இந்த அரங்க வலைகள் தொடரை பார்ப்பது, வாசிப்பது, கலந்துரையாடுவதுன்னா அந்த காலங்கள் ஒரு இனிமையான காலங்களாக கழிந்திருந்தன. எங்களுடைய இயக்குநர்கள் இந்த தொடரினை 1999ஆம் ஆண்டு ஆடி மார்கழி கலைமுகத்தின் 30வது இதழ் வரை 5 ஆண்டுகளுக்குள் வந்த 20 இதழ்களில் இந்த தொடரினை எழுதியிருந்தார். அவர் இந்த தொடரை நிறைவு செய்யும் போது இது இத்துடன் இந்த முதற்பாகம் நிறைவு பெறுகிறது என்று தான் குறிப்பிட்டிருந்தார். எனினும் அவர் மறையும் வரை அவரால் அதன் இரண்டாவது பாகத்தை எழுத முடியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலை. அதற்கு காரணம் அதே காலப்பகுதியில் எங்களுடைய திருமறை கலாமன்றம் நாடு முழுவதும் உலகம் முழுவதும் தனது விஸ்தரிப்பு பணிகளை பலமாக மேற்கொண்டிருந்த காலத்தில் அதன் பெருமளவு நிர்வாக சுமைகளை அவர் தன் தோள் மேல் தாங்கிக் கொண்டு தன் ஆளுமை ஆற்றல்கள் அனைத்தினையும் அந்த திருமறை கலாமன்றம் என்ற அமைப்பை கட்டியெழுப்பதிலே செலுத்தி கொண்டிருந்ததால் அவரது இன்னுமொரு ஆளுமை திறனும் ஆற்றலும் இந்த எழுத்துப் பணிகளில் முழுமையாக வெளியிட முடியாமல் போனது நாங்கள் இழந்த இன்னொரு பெரும் இழப்பு என்று தான் கூற வேண்டும். நிச்சயமாக அவர் இந்த அரங்க வலைகளின் இரண்டாவது பாகத்தையும் எழுதியிருப்பாராக இருந்தால் எங்களுடைய அரங்க புலத்துக்கு இன்னும் ஒரு பெரும் வாய்ப்பாக நாங்கள் அறியாத எத்தனையோ விடயங்கள் அதில் வெளிவந்திருக்கும். ஆனால் அது நடைபெறாமல் போச்சு. அரங்க விடயங்கள் மட்டுமல்ல, ஏனைய துறை சார்ந்த எத்தனையோ விடயங்கள் அவருக்குள் இருந்தன. அவை எவற்றையும் பெரும்பாலானவற்றை அவரால் எழுத முடியாத சூழ்நிலை இருந்தது. அது காரணம் முக்கியமாக இந்த நிர்வாகப்பாடு அவர் தோள் மேல் சுமத்தப்பட்டிருந்ததால் ஒன்றுமே செய்ய முடியாமல் முடியும். அப்படியிருந்தும் தனக்கு கிடைத்தக்கூடிய சந்தர்ப்பங்களை எல்லாம் பயன்படுத்தி பல்வேறு விடயங்களை தந்திருக்கிறார். காலக்கிரமத்தில் அவை ஒவ்வொன்றையுமே நாங்கள் தேடி தொகுத்து நூல் வடிவில் வெளிக்கொண்டு வருவதற்கான முயற்சிகளை நாங்கள் முன்னெடுப்போம் என்பதையும் இந்த வேளையிலே கூறிக்கொள்கின்றோம்.
ஆற்றுகையாகிறது. இது ஒரு ஆற்றுகையாகிறது என்ற இந்த பதப்பிரயோகத்திற்கும் நான் ஆற்றுகின்றேன் என்று சொல்வதற்கும் இந்த நூலில் உள்ளடக்கப்பட்டிருக்கின்ற கட்டுரைகளுக்கும் இடையில் ஒரு இடைத்தொடர்பு இருக்கிறது. அந்த இடைத்தொடர்பு சில வேளைகளை இந்த உரையினூடாகவோ அல்லது இந்த நூலை நீங்கள் வாசிக்கும் போதோ பெற்றுக்கொள்வீர்கள் என்று நம்புகின்றேன். ரெண்டு விடயங்களை முத்தாய்ப்பாக முன்மொழிந்து கொண்டு இந்த நூல் பற்றின விடயப்பரப்புக்குள் நான் நுழைகின்றேன். ஒன்று ஈழத்து நாடக அரங்க பரப்பினுள் நாடக வரலாறு என்கின்ற துறையினுடைய வளர்ச்சியும் அதில் மரியசேவியர் அடிகளார் அவரது இடமும் பற்றின ஒரு குறிப்பு மிக முக்கியமானது என்று நினைக்கின்றேன். மிக நீண்ட கூத்தில் இருந்து தொடங்கி அல்லது சடங்குகளில் இருந்து தொடங்கி வருகின்ற பண்பாட்டு புலத்திலும் நாடகத்தை ஒரு கற்கை நெறியாக பயிலுகின்ற பல தசாப்தங்கள் கடந்துவிட்ட நிலையிலும் இந்த விடயம் மிக முக்கியமானது என்று நான் கருதுகின்றேன்.
சொந்த இனத்தின் மொழி கலாச்சாரத்தை பற்று வைக்க வேண்டும். அப்பற்று வெறியாக மாறிவிடக்கூடாது. ஒவ்வொருவருடையதும் ஒவ்வொன்றினதும் தனித்துவம் போற்றப்பட வேண்டும். அத்தனித்துவம் பொது நலனுடனும் பொது நோக்குடனும் இணைந்து செயற்பட வேண்டும் என்பதை மறந்துவிடக்கூடாது. எந்த ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளும் நில்லாது தற்பண்பு, தற்சிறப்பு, தன்னிறைவு பேணி காத்து வாழ்வை நெறிப்படுத்துவதே மானிடம் என்று சொல்லி மரிய சேவியர் அடிகளார் 1994ஆம் ஆண்டு ஆடி புரட்டாசி கலைமுக இதழில் எழுதியிருந்தார். உண்மையில் இனமத பேதங்களை கடந்து செயற்பட்ட அறிஞர்களுள் ஒருவர் அவர். கலைக்காக தன் வாழ்வை அர்ப்பணித்து கலைக்கூடங்களை நிறுவி கலை மகனாக வாழ்ந்த மரியசேவியர் அடிகளார் இன்றும் நினைவு கூறத்தக்கவர். ஈழத்து கத்தோலிக்க கலை இலக்கிய வளர்ச்சியில் அமரர் மரியசேவியர் அடிகளாருக்கு பெரும் பங்குண்டு. அவர் கலை வழியாகவும் இறைபணியாற்றும் குறிக்கோளோடும் கடந்த 60 ஆண்டுகளுக்கு மேலாக உழைத்தவர்.
என்னென்றால், உண்மையிலே இந்த புத்தகத்தினுடைய பெருமதி என்ன, இந்த புத்தகத்தினுடைய பெருமதி என்ன என்றால், நாங்கள் 1800 ரூபான்னு சொல்லுவோம். உண்மையில நேற்று நான் இந்த புத்தகத்தை பின்னேரம் குழந்தை சண்முகலிங்கம் சார்கிட்ட கொண்டு கொடுத்தேன். அவர் கேட்டார், எந்த புத்தகம் என்று கொடுத்தேன் கையில் கொடுத்தப்ப அவர் அதை வேண்டினார். வேண்டி இப்படி பார்த்தார். மண்டையை அப்படிலாம் பார்த்துட்டு, மரிய சேவியர் என்று வாசித்தார். அவர் இப்படி ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறாரோ என்று கேட்டார். கேட்டுட்டு என்னோட திருப்பி புத்தகத்தை ரெண்டு கையாலையும் தந்தார். தரேக்க சொல்லிக்கொண்டு தந்தார் என்னென்றால், இது மதிப்பு வாய்ந்த ஒரு புத்தகம், மதிப்பு வாய்ந்தவரால் எழுதப்பட்டிருக்கிறது, இதுதான் அதனுடைய பெருமதி என்று அவர் சொன்னார். இது ஒரு விமர்சனம் என்று நான் அதை கருதுகிறேன். என்றால் இப்போ இதனுடைய பெருமதி என்ன என்று பார்க்கின்ற பொழுது, இப்போ நாங்கள் ரமேஷும் அகில் அவர்களும் இதனுடைய பெருமதியை உங்களுக்கு முன் சொல்லியிருக்கிறார்கள். இப்போ அண்மையில் நீங்கள் ஒரு செய்தி குறிப்பு வாசிச்சிருக்கலாம். ஒரு மேலதேசத்தில் நடந்தது, எனக்கு அது சரியாக இல்லை. ஒரு ஓவியம், அவருடைய தந்தையார் 60 வருஷமாக அந்த ஓவியத்தை வைத்திருந்தவர். அவருடைய மகன் அதை கொண்டு சென்று ஒரு இடத்துல கொடுக்கிறார். கொடுத்தால் அந்த ஓவியத்தினுடைய அதை அவர்கள் மதிப்பிட்டு அவர்கள் மிக நுட்பமாக அந்த ஓவியத்தை ஆய்வு செய்து பார்க்கிறார்கள். அந்த ஓவியத்தினுடைய கரையிலே பிக்காசோவினுடைய கையெழுத்து அந்த ஓவியத்திலே இருக்கிறது. அவருடைய தந்தையார் அதை தான் வேலை செய்ய போன ஒரு வீட்டிலே, ஒரு குப்பை மேட்டிலே கிடந்து எடுத்து அந்த வீட்டினுடைய அனுமதியோடு 60 வருஷத்துக்கு முதல் அதை கொண்டு வந்திருக்கிறார். அவர் இறந்ததன் பிற்பாடு அதை அவர்கள் எங்காவது கொடுப்போம் என்று கொண்டு சென்று கொடுத்த பொழுது அதை மதிப்பிட்டவர்கள் கிட்டத்தட்ட எங்களுடைய காசிலே 50 கோடி ரூபாய் அதற்கு கொடுத்திருக்கிறார். அது மகனுக்கே பெரிய ஆச்சரியம். ஏனென்றால் இப்ப நாங்கள் ஒரு பெருமதியை இதற்கு வைக்கிறோம். ஒரு நாமம் ஒரு உருவம் ஒன்றுமில்லார்க்கு 1000 திருநாமம் சொல்ற மாதிரி நாங்கள் விலை மதிப்பற்றவர்களுக்கு சில ஆயிரங்களிலே சில தீர்மானங்களை நாங்கள் மேற்கொண்டு விடுகிறோம். அப்படித்தான் இதற்கு ஒரு விலை வகுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இது உரியவர்களுடைய கையிலே கிடைக்கின்ற பொழுது அதனுடைய பெருமதி பல மடங்காகும். அதை பற்றித்தான் அவர்கள் இருவரும் இவ்வளவு நேரம் சொல்லியிருக்கிறார்கள். நான் இதனுடைய பெருமதியை இரண்டு விஷயங்கள் கூடாக சொல்லலாம் என்று யோசிக்கிறேன். ஒன்று, இந்த நூல் வெளிவந்த காலம். இந்த நூல் வெளிவந்த காலம் மரிய சேவியர் அடிகள் அவர்கள் காலத்தினால் செய்த உதவி சிறிதாக இருக்கிறது. ஆனால் சீர்தூக்கி பார்த்தால் அது ஞானத்திலும் பெரிதாக கருதப்படும் என்று நான் நினைக்கிறேன். ஏன் என்று ஒரு கேள்வி எழுந்தால் அந்த கேள்விக்கு ஒரு வரலாற்று அளிக்கலாம் என்று நான் யோசிக்கிறேன்.